சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்த மேல்முறையீடு வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டு ஓபிஎஸ்ஸிற்கு வெற்றிக்கு மேல் வெற்றியாக தற்பொழுது வந்துள்ளது. அதாவது அதிமுகவின் உட்கட்சி விவகாரங்களில் தேர்தல் ஆணையம் தலையிட்டு பிரச்சனையை முடித்து வைக்கலாம் என்று உயர்நீதிமன்றம் கடந்த சில மாதங்களுக்கு பிறகு உத்தரவை பிறப்பித்தது. அதனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த வழக்கை எதிர்த்து மேல்முறையீடு செய்திருந்தார். இந்த நிலையில்தான் இந்த வழக்கை விசாரணை செய்த இரண்டு தலைமை நீதிபதிகள் முதலாவதாக அதிமுகவில் நடக்கக்கூடியது என்ன, இரட்டை இலை சின்னம் யாருக்கு சொந்தம் என்பதை தேர்தல் ஆணையம்தான் முடிவு செய்ய முடியும். அதிமுகவின் கொள்கைகள் மாற்றப்பட்டதா, தேர்தல் ஆணைய சட்டத்திற்கு உட்பட்டுத்தான் பொதுச் செயலாளர் பதவியில் எடப்பாடி இருக்கிறாரா? மேலும் ஓபிஎஸ் அவர்கள் முன்னாள் முதல்வராகவும் அதிமுகவில் ஒருங்கிணைப்பாளராகவும் இருந்துள்ளார். அவரை எந்த ஒரு காரணத்திற்காக கட்சியிலிருந்து நீக்கினீர்கள் என்பதை நீதிமன்றத்தில் கூறுவதை விட தேர்தல் ஆணையத்திடம் கூறினால் இந்த வழக்கு மிக மிக குறுகிய காலத்தில் முடிவடையும் என்பதை நீதிமன்றம் இந்த மேல்முறையீடு வழக்கை தொடர்ந்த எடப்பாடி பழனிசாமி வழக்கறிஞரிடம் தெரிவித்திருக்கிறது. இதனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சிக்கு உள்ளாகியுள்ளார். காரணம், அதிமுகவை பொறுத்தளவிற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பல தவறுகளை செய்துதான் இந்த இடத்திற்கு வந்துள்ளார். கூவத்தூரில் சசிகலா அவர்கள் எடப்பாடியின் பேச்சை கேட்காமல் அவரது பெயரை உச்சரிக்காமல் இருந்திருந்தால் இன்றைக்கு ஓபிஎஸ் அவர்கள் ஒன்று முதல்வராக திமுகவின் ஆட்சியை அமைத்திருக்காது, அல்லது செங்கோட்டையன் அவர்களாவது இந்த இடத்திற்கு நிச்சயம் வந்திருப்பார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களது பேச்சை கேட்டு, முன்னாள் அமைச்சராக இருந்த ஜெயக்குமார் அவர்களது பேச்சை கேட்டு எடப்பாடிக்கு வாய்ப்பை கொடுத்து சசிகலா அவர்கள்தான் தற்பொழுது அதிமுகவில் வெளியேற்றப்பட்டிருப்பார் என்ற ஒரு கேள்விக்கு நாம் பிறகு வருவோம். அதற்கு முன்பாக அதிமுகவின் உட்கட்சி விவகாரங்களில் தற்பொழுது எந்த அளவிற்கு தேர்தல் ஆணையம் விசாரணையை நடத்தி வருகிறது என்பதை நாம் கேட்டறிந்த பொழுது, முதலில் அதிமுகவின் கொள்கைகளை எடப்பாடி மாற்றியுள்ளாரா, குறிப்பாக சட்டத்திட்டங்கள் பொதுச் செயலாளராக நியமனம் செய்யப்படுவதற்கு யாரெல்லாம் ஆதரவுகள் கொடுக்க வேண்டும், அதில் சுயேட்சையாகத்தான் எடப்பாடி போட்டியிருக்கிறார், ஓபிஎஸ் அவர்கள் போட்டியிடாதவாறு அவர்களுக்கு பல்வேறு நிபந்தனைகளை அப்பொழுது எடப்பாடி விதித்துள்ளார் என்பதையும் தேர்தல் ஆணையம் கண்டுபிடித்துள்ளது. இதனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களது பொதுச் செயலாளர் பதவியும் பறிபோவதற்கான அதிக அளவு வாய்ப்புகள் இருப்பதாக தற்பொழுது நம்மால் பார்க்கப்படுகிறது. நீதிமன்றம் எடப்பாடி பழனிசாமி அவர்களது மேல்முறையீடு வழக்கை தள்ளுபடி செய்தது சரியா தவறா என்பதை உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.